Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. அண்டு மறக்காம உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்களோ எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே, உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உடனடியாக கிடைக்கும். இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day. Happy birthday friends. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் நாள் 2022ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 14ஆம் நாள். இன்றைய தினம் மனதளவில் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை துணை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான நமது கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் தனஸ்தானாதிபதியை தனகாரகன் பார்த்து கொண்டுள்ள ஒரு கிரக அமைப்பு ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறது, செவ்வாய் குரு பார்வையை பெறுகிறது. இது எல்லாமே வந்து சூப்பரான கிரக அமைப்புகள். இத்தகைய கிரக அமைப்புகள் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியை வாரி வாரி வழங்குவோம் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. இன்னைக்கு முக்கியமான சில விஐபிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு யோகம் அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்குங்க. சந்தோஷமா இருப்பீங்க. இன்னைக்கு உங்க குடும்பத்திலும் அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை அதிகரிக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் புதிதாக சில பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் உறுதிக்காகவும் உடல் நலனுக்காகவும் நீங்கள் தியானமும் யோகாவும் செய்ய ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க. மற்றவங்க உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நல்லா புரியும். இன்றைய தினம் செலவு செய்யறதுல மட்டும் கொஞ்சம் தாராளமாக இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் மற்றவர்களை பற்றி உங்களுடைய கண்ணோட்டங்களை நீங்கள் சிறப்பாக மேம்படுத்திக் கொண்டு எந்த விதமான முடிவெடுக்கும் பொழுதும் நீங்கள் அவசரப்படாமல் நிதானித்து முடிவெடுக்கிறது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில நெருக்கடிகள் இருந்தாலும் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்குங்க. இன்றைய தினம் சில அன்பு, புரிதல் கண்டிப்பாக உங்களுக்கு அவசியமாக தேவைப்படக்கூடிய ஒன்றாகும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலர், விசேஷமான ஒரு நண்பர் போன்றவர்கள் மூலமாக உங்களுக்கு அந்த அன்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு மிக மிக யோகமான ஒரு அமைப்பு ஏற்பட்டுள்ளதுங்க. எக்ஸாம்ஸ் எல்லாமே இன்னைக்கு சூப்பராகவே எழுதுவீங்க.
வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. மிகப்பெரிய தன லாபங்கள் நீங்கள் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பேச்சு திறமை மிக மிக அதிகரிக்கும். பக்குவமாக பேசி உங்களது காரியங்களை நீங்கள் மிகச்சிறப்பாக சாதித்துக் கொள்வீர்கள். எல்லா வித தொழிலும் நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி செல்லுங்க. கண்டிப்பாக பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய பெரிய தன லாபங்கள் உங்களது தொழிலில் இன்னைக்கு ஏற்படலாங்க. தொழிலில் சின்ன சின்ன குறுக்கீடுகள் ஏற்பட்டாலும் அதை நீங்கள் சிறப்பாக சமாளித்துக் கொள்ளக்கூடிய ஒரு பேச்சு திறமை இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். இன்றைய தினம் தேர்வில் எக்ஸாமில் மிக நல்லாக மாணவர்கள் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. இன்றைய தினம் தலைக்கணம் ஏறாமல் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். கடின உழைப்புக்கு நீங்கள் உற்சாகமாக பணிபுரியறதுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான முயற்சிகள் மற்றும் உதவிகள் கிடைக்கும். அதை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முயற்சி செய்தால் கண்டிப்பாக நீங்கள் எவ்வளவு பெரிய காரியங்களையும் மிக சுலபமாக சமாளித்து நீங்கள் தன லாபங்கள் அதிகமாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை நீங்கள் உருவாக்க முடியும். தொழில்துறையில் உங்களுக்கு சில இடையூறுகள் காரணமாக உங்களது விலை மதிப்பற்ற நேரம் சேதப்படாமல் நீங்கள் பார்த்துக்கொள்வது ரொம்ப அவசியங்க. இடையூறுகள் வந்தாலும் அதை நீங்கள் சிறப்பாக சமாளிச்சிருவீங்க. அதனால் அதுக்காக நீங்கள் யோசிச்சுட்டு நேரத்தை வீணடிக்க வேண்டாம். இன்றைய தினம் இல்லற வாழ்வு மிகச் சிறப்பாக இருக்குங்க. திருமண வாழ்க்கையிலேயே இன்றைய அளவுக்கு என்றையுமே இனிப்பா இருந்து சந்தோஷமா இருந்ததில்லை அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷமான இல்வாழ்க்கை காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் மனித நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் உங்களுக்கு பச்சை கலர் அதிர்ஷ்ட நிறமாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் நிதானத்தோட விவேகத்தோட செயல்படலாம். இன்றைய தினம் கால்நடை தொடர்பான சில விஷயங்களை நீங்க கொஞ்சம் கடைபிடிக்கிறது, அதாவது நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியம். எனவே விவசாயம் கால்நடை சம்பந்தப்பட்ட தொழிலில் இன்னைக்கு ரொம்ப பொறுமையா இருக்கிறது அவசியங்க. உங்களுடைய பலம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுடைய பலவீனம் என்னன்னு நீங்க இன்னைக்கு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பேச்சு திறமை சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு சாதுரியமா பேசுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சூழ்நிலைகளை நீங்க சுச்சுவேஷன்ஸை சிறப்பாக அமைச்சுக்க முடியும். எனவே அந்த விஷயத்தை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தி வெற்றிகளை கண்டிப்பாக ஈட்டலாம். எதிர்பாராத பயணங்கள் ஏற்படலாம். ஆனால் அதன் மூலமாகவும் நன்மைகள் உண்டுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் இருந்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. தன்னம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா தேவை. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சில ஆடம்பரமான பொருட்கள் மீது இன்றைக்கு உங்களுக்கு ஆர்வம் அதிகரித்து காணப்படும். அதை இன்றைய தினம் எப்பயாவது வாங்கியே தீரணும் அப்படின்ற மாதிரி சில விலையுயர்ந்த காஸ்ட்லி பொருள் மேலே நீங்க ஆசை வைப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா விவேகமா செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் நிச்சயங்க.
நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். எல்லாருமே நம்ம வீடியோ லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நம்ம Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே, உங்களுடைய பேராதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்களுடைய கருத்துக்களையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.